ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வீட்டில் இருக்கிற நம்மக்கிட்ட ஒரு பழைய சேரீ இருந்துச்சுன்னா அதை வச்சு வந்து ஒரு 16 பேனல் maxi dress வந்து எப்படி ஈஸியாக மார்க் பண்ணி தைக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு வந்து லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ஒன்றில் வந்து 2 மீட்டர் இருக்குது, இன்னொன்றில் 2.25 மீட்டர் இருக்குது. 34 சைஸ் உள்ள அளவுக்கு தான் வந்து நம்ம கட்டிங் போட போகிறோம். ஒரு 2.5 மீட்டர் இருந்தால் போதும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி தான் கட் பண்ணி தைக்க போகிறோம். மேலே டாப் தனியாக பாட்டம் தனியாக வந்து நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணணும். அதுக்கு நம்மளோட ஃபுல் ஹைட்டை வந்து எடுத்துக்கிட்டு அதில் டாப் பார்ட்டை வந்து நம்ம மைனஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங்கில் வந்து நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட ஃபுல் ஹைட்ல இருந்து டாப் பார்ட்டை வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டு அந்த டாப் போர்ஷனுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து லைனிங்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளவுஸுக்கு வந்து மடிச்சு போட்டிருக்க மாதிரியே வந்து ஒரே லென்த்தியா இருக்கு. அதை வந்து நான் இன்னொரு மடிப்பு வர்ற மாதிரி மடிச்சுட்டு என்னோட வித்துக்கும் ஹைட்டுக்கும் தகுந்த மாதிரி நான் ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது 34 சைஸுங்கிறதுனால செஸ்ட் வித் வந்து 9.5 இன்ச்சு வரும். ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ற அளவுக்கு வந்து நீங்க கிளாத்தை மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கடையில வந்து காசு 1000 2000 கொடுத்து வேஸ்ட் பண்ணாம நம்ம கிட்ட இருக்கிற பழைய ட்ரெஸ்லேயே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து தச்சுக்கலாம். ஒரு 12 இன்ச்சுக்கு வித்து இருக்க மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ எனக்கு லெஃப்ட் சைடு வந்து 2 ஃபோல்டிங்கும் எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து 4 ஓப்பன் சைடும் இருக்கு. நான் இந்த டாப்போட ஹைட் வந்து 15 இன்ச்சுன்னு எடுத்திருக்கேன் தையலோட சேர்த்து. கீழே கரைப்பகுதி வேணாங்கிறதுனால நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துருவேன். அதுக்கு மேலே அந்த ஸ்கர்ட் பார்ட் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அரை இன்ச்சில் லைன் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் டாப்போட உயரம் எவ்வளோ வேணுமோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. டாப்போட ஹைட் வந்து 14 இன்ச்சு, அதை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து 3 இன்ச்சு, ஷோல்டரு 3 இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்து நான் 6.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்கு வந்து ஸ்லோப் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அரை இன்ச்சில் வந்து நீங்கள் ஷோல்டருக்கு வந்து ஸ்லோப்பு கொடுக்கும்போது வந்து ஷோல்டர் வந்து ஃபால் ஆகாது, லூஸ் விழுகாது.
அந்த ஹாஃப் இன்ச்சை வந்து நெக் மார்க் பண்ண இடத்துல வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ண கீழே வந்து ஆம்கோலோட ஹைட் வந்து 5.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த 5.5 இன்ச்சில் வந்து ஒரு எல் ஷேப் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த எல் ஷேப் மாதிரி போட்டதுல வந்து நீங்க செஸ்ட் வித் எவ்வளவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் வந்து 34 இன்ச்சு. 34 வந்து 4ஆல வகுத்துட்டீங்கன்னா 8.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அது கூட 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரண்ட்ல வந்து லைட்டா வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து டிசைன் கொடுக்க போறேன். அதனால அந்த அரை இன்ச்சை சேர்த்து நான் அந்த சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஆம்கோல்ல வந்து மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிட்டு ஆம்கோல் ரவுண்ட் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த சைஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.75 இன்ச்சு, அது வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம பிளவுஸுக்கு மாதிரி வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து ரொம்ப ஃபிட்டிங்காக இதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. சுடிதாருக்கு இந்த மாதிரி மேக்ஸிக்கெல்லாம் கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்மளால ஃப்ரீயாக வந்து போட முடியும். ஸோ இது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் டைட்டாக வேணும்னா டைட் ஃபிட்டிங்கில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. லூஸாக வேணும்னா ஒரு 1/4 இன்ச் மட்டும் லூஸ் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஹிப் ரவுண்டு வந்து 30 இன்ச்சு, அதை 4ஆல வகுத்துட்டோம்னா 7.5 இன்ச்சு. 7.5 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு 1 இன்ச்சு டாட்டுக்காகவும் 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காகவும் நான் சேர்த்து மார்க் பண்ணிட்டு அதை மேலேருந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து 5.5 இன்ச்சு, பேக் நெக் வந்து 4 இன்ச்சு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக் வந்து உங்களோட சாய்ஸ், உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஹைட் வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ரவுண்ட் நெக்குங்கிறதுனால ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ மேலே ஷோல்டருக்கு வந்து அந்த ஸ்லோப் கொடுத்தோம்ல, அதுக்கு மேலே வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஹிப் ரவுண்டு கிட்ட வந்து மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிட்டு அந்த சைடு வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து அப்படியே கர்வ் மாதிரி கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வந்து ஸ்கர்ட் பார்ட் வந்து ஜாயின் பண்ணும்போது ஒரு மாதிரி இழுக்காம, அதாவது தொங்காம வந்து கரெக்டா இருக்கும். இவ்வளவுதான். இப்போ மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பேக் நெக் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பேக் நெக் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்க பீஸை வந்து எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு எதுன்னு எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்டி வந்து பீஸ் வந்து மாறிடும். ஆம்கோல் கிட்ட வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நான் 1/2 இன்ச்சில் வந்து டெப்த்து கொடுத்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து நான் ஃப்ரண்ட் நெக்கும் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ லைனிங்கில் நம்ம டாப் போர்ஷன் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை நம்ம சாரியில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாரியில் வந்து உங்களோட விருப்பம் தான், நீங்கள் வந்து பல்லு சைடு கொடுக்குறீங்களா எந்த சைடு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது உங்களோட விருப்பம் தான். அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த பல்லு பார்ட்டில் வந்து வச்சு பார்க்கும்போது வந்து பத்தலை. அதே நேரம் நான் இந்த சைடு வச்சு பார்க்கும்போது வந்து டிசைன் வந்து எனக்கு அப் அண்ட் டவுனாக வருது. அதனால எனக்கு பல்லு வேணான்னு நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ பல்லு பீஸை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு நான் பாடி பீஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் அந்த முந்தி போர்ஷன் எல்லாமே வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். முந்தி போர்ஷனை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நான் இந்த மாதிரி வச்சு டாப்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம ஸ்கர்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கர்ட் பார்ட்டுக்கு வந்து ஒரு கால்குலேஷன் இருக்கு, நம்ம அதுபடி தான் வந்து மார்க் பண்ண போறோம். அந்த சைடு வந்து ஓரம் வந்து மடிச்சு அடிச்சிருந்துச்சு, அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எப்போதும் வந்து சாரீ எப்படி மடிப்போமோ அதே மாதிரி வந்து ரெண்டு மடிப்பு வந்து மடிச்சு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு இருக்க மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு வந்து நீங்க மடிச்சு எடுத்துக்கோங்க. முடிஞ்சா ஓரளவுக்கு வந்து அந்த சுருக்கம் இருந்துச்சுன்னா அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க மடிங்க. அளவுகள் வந்து நமக்கு மாறாம கரெக்டா இருக்கும். இப்ப நான் இந்த மாதிரி மடிச்சு போட்டிருக்கப்ப வந்து எனக்கு 4 மடிப்பு இருக்கு. அந்த 4 மடிப்பை திரும்ப ஒரு மடிப்பு மடிக்கும் போது வந்து எனக்கு 6 மடிப்பு இருக்கு. இப்ப இந்த 6 மடிப்பு இருக்கிறத இன்னொரு வாட்டி வந்து அப்படியே மடிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க வந்து கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா 16 மடிப்பு வந்து இருக்கும்.
அதாவது ஒரு சைடு வந்து நமக்கு 8 பீஸ் வரும், இன்னொரு சைடு 8 பீஸ் வரும். இந்த கால்குலேஷன் படி தான் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுக்க போறோம். இப்போ இந்த கால்குலேஷன் வந்து நம்ம பண்ணிடலாம். நம்மளோட இடுப்பு சுற்றளவு வந்து 30 இன்ச்சு பிளஸ் வந்து 1.5 இன்ச்சு சேர்த்துக்கோங்க, 31.5 இன்ச்சு. இப்போ 31.5 இன்ச்சை வந்து நம்ம 16ல வந்து டிவைட் பண்ணணும். ஏன்னா நம்ம 16 பேனல் மேக்ஸி வந்து போடுறதுனால வந்து 16ல வந்து வகுத்துட்டீங்க அப்படின்னா வந்து 1.96 வருது. இந்த 1.96 வந்து அது கூட நம்ம வந்து சீமுக்காக, அதாவது எல்லாமே எல்லா பீஸும் வந்து தனித்தனியா இருக்கிறத வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். அதுக்காக வந்து ஒரு இன்ச்சு வந்து நம்ம சீமுக்காக சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்க்கும் போது 2.96 வருது. இதை வந்து நம்ம 3 இன்ச்சா கூட எடுத்துக்கலாம். நீங்க கரெக்டா அதே அளவும் மார்க் பண்ணிக்கலாம், இல்லைன்னா 3 இன்ச்சுன்னு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து 3 இன்ச்சுன்னு தான் எடுத்துக்க போறேன். இப்ப நம்ம சாரியில வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி 16 பீஸ் வர்ற மாதிரி மடிச்சு போட்டுட்டு நீங்க ஒரு வாட்டி வந்து கவுண்ட் பண்ணி பாத்துக்கோங்க, எண்ணி பாத்துக்கோங்க கரெக்டா 16 பீஸ் இருக்கான்னு. இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்கர்ட் பார்ட்டோட ஹைட் எவ்வளவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு ஸ்கர்ட் பார்ட் வந்து 35 இன்ச் இருந்தா போதும், அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு கீழ இருந்து வந்து நான் ஹைட் வந்து மார்க் பண்றேன். 35 இன்ச் இருந்தா போதும் எனக்கு. 35 இன்ச்னு நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். 35ன்னு ஒரு 2-3 இடத்துல வந்து நான் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலே உள்ள பார்ட் வந்து நான் ஸ்லீவுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். 16 பீஸ்ல வந்து இருக்கிறதுனால வந்து கிளாத் வந்து மூவ் ஆகும். பின் பண்ணிட்டு நீங்க வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம மடிச்சு போட்டிருக்கிறதுல வந்து சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம 3 இன்ச்சுன்னு எடுத்தோம்ல, அந்த 3 இன்ச்ல வந்து பாதியா எடுத்துக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டுக்கு இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, அந்த பக்கம் 1.5 இன்ச்சு, அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கரெக்டா 3 இன்ச்சுன்னு வரும். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு 9 இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 9 இன்ச்சுக்கு மேலதான் வந்து நம்ம கட் பண்ண போறோம். இந்த மாதிரி வந்து கிராஸா வந்து நீங்க ரெண்டு சைடு வந்து லைன் போட்டு எடுத்துக்கோங்க. கீழே அதோட எண்டு வரைக்கும் கட் பண்ணாம இந்த மாதிரி வந்து கிராஸா ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு அந்த மாதிரி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவை மார்க் பண்ணிட்டு நீங்க அப்படியே கிராஸா லைன் போட்டுட்டு இந்த லைனை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. நான் கிராஸா லைன் போட்டுட்டேன். இதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பீஸ் வந்து ரொம்ப மொத்தமா இருக்கும், அதனால வந்து நமக்கு கட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பெட்டர் நீங்க வந்து அயன் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வந்து கிளாத்து சுருங்கும். அதுக்கப்புறம் நீங்க பின் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கிளாத் வந்து மூவ் ஆகாம வந்து கரெக்டா அந்த லைன்ல வந்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கீழே வந்து ஃபுல்லா கட் பண்ணல, மேல வந்து ஒரு 9 இன்ச்சுக்கு வந்து விட்டுருக்கேன். இப்போ அந்த மார்க் பண்ண வரைக்கும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ரெண்டு சைடுமே. இப்போ ரெண்டு சைடு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்படிதான் இருக்கும் நமக்கு. இது ஃபுல்லா வந்து ஒரு சைடு ஃபோல்டிங்ல இருக்கும். அந்த ஃபோல்டிங் பக்கம் வந்து நீங்க வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஒரு சைடு வந்து 8, இன்னொரு சைடு 8 வர்ற மாதிரி வந்து வச்சுட்டு நீங்க அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறத தான் நம்ம ஒரு பீஸ் மேல இன்னொரு பீஸை வச்சு ஜாயின் பண்ணணும். அடுத்து நம்ம ஸ்கர்ட் பார்ட்டுக்கு வந்து லைனிங் வந்து கட் பண்ணிக்கலாம். எனக்கு லைனிங் வந்து கம்மியா இருக்கிறதுனால நான் ஏ லைன் டைப்ல வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்க கிளாத் வந்து அதிகமா கொடுத்தீங்க அப்படின்னா வந்து ஃபுல் சர்க்கிள்ல கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பேக் பார்ட்டை வந்து இதுக்கு மேல வந்து வச்சுட்டு நம்ம இது அளவுக்கு வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து நான் அரை இன்ச்சு வந்து டிசைனுக்கு சேர்த்திருந்தேன். அந்த அரை இன்ச்சை மட்டும் மைனஸ் பண்ணிட்டு அப்படியே கிராஸா லைன் போட்டுட்டு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கால் சிக்கும், இது பத்தாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அந்த கட் பண்ணி இன்னொரு பீஸை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நிறைய கிளாத் கொடுத்து ஃபுல் சர்க்கிள்ல வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு saree வந்து கொஞ்சம் பழசுதான், அதனால இதுவே போதும் அப்படின்ட்டு நான் வந்து கம்மியாவே வந்து லைனிங் கொடுத்துக்கிறேன். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து அப்படியே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து வேணாம், நான் இதுலயே வந்து தச்சு எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம தைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பேக் பார்ட் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். மெயின் பீஸோட உள் சைடு வந்து லைனிங்கை வச்சுட்டு லைனிங்கை சுற்றி வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது நான் கிராஸ் பீஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண போறேன். அதனால வந்து நான் லைனிங்கை சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எப்போதும் வந்து நெக்கு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் ஒரு 1.25 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு சைடு மட்டும் மடிச்சு அடிச்சுக்கிறேன். நம்ம பிளவுஸுக்கெல்லாம் வந்து எப்படி நெக்கு ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஒரு சைடு வந்து மடிச்சு அடிக்காம இருப்போம். அந்த சைடை வந்து நெக்ல வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்ல வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் தையலுக்கும் சேர்த்தே தான் அதில் மார்க் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் குட்டி குட்டி சிசர் கட்டு கொடுத்து நீங்கள் வந்து டேர்ன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அது மேலே ஒரு டாப் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த பீஸ் வந்து உள்ளே போகிற மாதிரி மடிச்சு விட்டுட்டு அது மேலே வந்து ஒரு படிமான தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நெக்கை சுற்றி வந்து எஜ்ஜு தையல் போட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு வித்துலையோ அரை இன்ச்சு வித்துலையோ இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பிளவுஸுக்கு மாதிரியே இதுலேயே வந்து டாட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். அந்த பீஸை ரெண்டா மடிச்சுட்டு ஃபோல்டிங்ல இருந்து ஒரு 3.5 இன்ச்சு வித்தும் 3.5 இன்ச்சு ஹைட்டு இருக்க மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டருக்கு நேராக சென்டர் வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு ஒரு அரை இன்ச்சில் வந்து 3.5 இன்ச்சு ஹைட் வர்ற மாதிரி நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி டாட்டு பிடிச்சிங்கன்னா ஸ்ட்ரெச்சர் வந்து அழகா இருக்கும், அதுக்காக தான் இது. ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து ஸ்கர்ட் போர்ஷன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீஸ்ல வந்து ஒரு சைடு 8 பீஸ் இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு பீஸ் மேல இன்னொரு பீஸை வச்சுட்டு நீங்க தையல் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு பீஸ் மேல இன்னொரு பீஸை வச்சுட்டு கீழே இருந்து வந்து நீங்க ஒரு அரை இன்ச்ல வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா பீஸும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு வாட்டி வந்து நம்ம தச்சாச்சு, இப்படிதான் இருக்கும். இதே மாதிரி எல்லா பீஸும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் இதே மாதிரி இன்னொரு சைடு பீஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்னொரு சைடு பீஸ்ல வந்து நான் லைனிங்கும் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ இந்த பீஸ்ல வந்து லைனிங் வந்து எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்கர்ட் பார்ட்டோட உள் சைடு வந்து லைனிங்கை வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே அரை இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
லைனிங் அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லைனிங்கோட கீழ் பகுதி வந்து நீங்கள் அப்படியே மடிச்சு அடிச்சிருங்க. இது நம்ம சுடிதாருக்கு வந்து உள்ள லைனிங் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இப்போ ரெண்டு சைடு பீஸ்லையும் வந்து லைனிங் வந்து நம்ம அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பேக் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் வீடியோ வந்து நான் இதில் அப்லோட் பண்ணலை. ஸ்லீவ் வந்து எப்போதும் போல் வந்து நம்ம நார்மலாக எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து டாப் போர்ஷன் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால நான் ஸ்லீவோட போர்ஷன் வந்து இதில் காட்டலை. ஸ்லீவ் வந்து எப்போதும் போல் நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் எப்படி வந்து மார்க் பண்ணி அட்டாச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். டாப் போர்ஷன் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாப்போட சென்டரும் அந்த ஸ்கர்ட் பார்ட்டோட சென்டரும் ஒன்றா வர்ற மாதிரி சிசர் கட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்கர்ட் பார்ட்டோட சிசர் கட்டும் டாப்போட சிசர் கட்டும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் அரை இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு சைடு பீஸும் வந்து தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். நம்ம எப்போதுமே வந்து எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இப்போ ரெண்டு சைடு வந்து ஸ்கர்ட் பார்ட்டு ஜாயின் பண்ணிட்டு நான் காட்டுறேன். ரெண்டு சைடுமே வந்து நம்ம அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. இப்படி தான் இருக்கும். இதுக்கு நான் பப் ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டு ஸ்லீவோட ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி தையல் போட்டுட்டு ஒரு இன்ச்சில் வந்து நான் ஃபைனலி வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் 1.5 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருந்தீங்கன்னா 1.5 இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த மேக்ஸி வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலி இதோட லுக் இப்படி தான் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.